வட்டார மொழிகள வந்து வட்டார மொழியை நாம் மறக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இப்போ வந்து தமிழில் பேசுகிறதே நாம் வந்து சிறுமையாக நினைக்கிறோம். தாய்மொழியில் பேசுகிறத சிறுமையாக நினைக்கிறோம். அந்நிய மொழியில் பேசுகிறத பெருமையாக நினைக்கிறோம். அப்படி இருக்கும்போது நம்ம வட்டார மொழியில் பேசுகிறத மட்டும் பெருமையாக எப்படி நினைப்போம்? வட்டார மொழியில் பேசுகிறதையும் சிறுமையாக தான் நினைப்பாங்க. அது வந்து பெருமையாக நினைக்க மாட்டாங்க. இப்போ திருநெல்வேலிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா, அவங்க வந்து திருநெல்வேலி பாஷையில் பேசுகிறத அவங்க பெருமையாக நினைக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு இப்போ திருநெல்வேலியாக இருந்தாலும் சரி, கோயம்புத்தூர்காரங்களாக இருந்தாலும் சரி, மதுரைக்காரங்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே தமிழ்நாட்டில் உள்ள எல்லாருக்குமே ஆங்கிலத்தில் பேசுகிறது தான் பெருமையாக இருக்குது. தாய்மொழியில் பேசுகிறது அவங்களுக்கு பெருமையாக இல்லை. அப்படி இருக்கும்போது அவங்க ம- அவங்க வந்து வட்டார மொழியில் மட்டும் பேசுகிறத எப்படி பெருமையாக நினைப்பாங்க? திருநெல்வேலிக்காரனுக்கு எல்லாருக்குமே வந்து ஆங்கில மொழி மோகம் இருக்குது. ஆங்கில மொழியில் பேசுகிறது தான் பெருமையாக நினச்சிட்ருக்காங்க. தாய்மொழியிலையோ தமிழ்லையோ பேசுகிறத பற்றி அவங்க பெருமையாக நினைக்கிறதே இல்லை. அதனால தான் நம்ம வந்து அந்த உணர்ச்சி தான் நம்ம வந்து நிறைய ஆங்கில மொழியில் வார்த்தைகளை வந்து தமிழ் மொழியில் கலந்து நமக்கு நிறைய பயம். எங்கே ஆங்கிலம் தெரியலைன்னா செத்து போயிடுவோமோ, ஆங்கிலம் தெரியலைன்னா நம்மால் பொழைக்க முடியாதோ அப்படிங்கிற கவலை எல்லாருக்குமே இருக்குது. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, எப்படியாவது ஆங்கிலத்தை கற்றுக்கணும். ஆனால் கற்றுக்க முடியல. ஆங்கில அந்நிய மொழியை கற்றுக்கிறது அவ்வளோ எளிதானது கிடையாது. அது யாரோ ஒரு சிலர் கற்றுப்பாங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட கொஞ்சம் சதவீதம் பேர் கற்றுப்பாங்க அப்படின்னா, அதற்கு பள்ளிகள் எல்லாவற்றிலையும் இப்போ பாருங்கள், எல்லா பள்ளிகளிலும் ஆங்கிலம் கற்றுக் கொடுக்குறாங்க. அப்படி இருந்தும் கூட எல்லாராலையுமே ஆங்கிலம் கற்றுக்க முடியல. எல்லாராலையுமே ஆங்கிலம் கற்றுக்க முடியல. ஒரு பத்து சதவீதம் இருபது பத்து சதவீதம் தான் இங்கிலீஷ் இங்கிலீஷில் பேச தெரிஞ்சவங்களா இருக்காங்க. அப்படியே அந்த அந்த அளவுக்கு அப்போ என்ன ஆகுதுன்னா ஒரு பயம் வருது. ஆனால் எல்லாத்துக்குமே பயம் இருக்குது. ஆங்கிலம் தெரியலைன்னா என்ன ஆகிடுமோ, ஐயோ பிழைக்க முடியாதோ, முன்னேற முடியாதோ, வாழ முடியாதோ, பணக்காரர் ஆகி முடி ஆகிவிட முடியாதோ அப்படிங்கிற கவலை இருக்கிறனால அந்த கவலை தான் என்ன பண்ணுது, நாம் வந்து பேசுகிறதுல நிறைய ஆங்கில வார்த்தைகளை கலந்து கலந்து பேசுகிறோம். எப்போதும் ஆங்கிலத்தை பற்றியே யோசிச்சுட்ருக்கோம். ஒரு விஷயத்த சொல்கிறோம் அப்படின்னா, இந்த இப்போ அந்த விஷயத்த ஒரு வார்த்தையை சொல்லணும், ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறோம், அதுக்கு வார்த்தைகளை பயன்படுத்துகிறோம். நம்ம எப்போதும் ஆங்கிலத்தை பற்றியே நினச்சிட்ருக்கறனால ஒரு விஷயத்தை பற்றி பேசும்போது ஒரு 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 வார்த்தை ஒரு விஷயத்தை பற்றி குறிப்பிடுவதற்காக ஒரு வார்த்தையை தேடும் பொழுது அதற்கு ஆங்கிலத்தில் என்ன சொல்வார்கள் என்பதை தேடி அந்த வார்த்தையை பயன்படுத்தி நம்ம சொல்கிறோம். காரணம் என்னென்னா, எப்போதும் ஆங்கிலத்தை பற்றி நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கோம், பயந்துக்கிட்டே இருக்கோம். ஆங்கிலம் நம்ம ஆங்கிலம் தெரியாததால் நாம் அழிந்து விடுவோமோ அப்படிங்கிற பயம். இந்த அந்நிய மொழி மோகம்தான் தாய்மொழியில் பேசுவதையே சிறுமையாக நினைக்கிற அந்த அந்நிய மொழி மோகமான அந்த ஆங்கில மோகம் வட்டார மொழியில் பேசுவதை மட்டும் எப்படி பெரு பெருமையாக நினைக்கும். அதனால் மதுரைக்காரங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து தன்னுடைய வட்டார மொழியில் பேசுவதை பெருமையாக நினைக்க நினைப்பதில்லை.
தமிழ் அதை அதையும் தாண்டி அது அது ஒரு பிரச்சனை. அதை தாண்டி தமிழ் மொழியில் பேசுவதை விட ஆங்கில மொழியில் பேசுவதை பெருமையாக நினைக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு மனநிலை வந்து எல்லாருக்குமே இருக்குது. அப்போது ஒரு நம்ம வந்து வட்டார மொழியில் ஏன் பே ஏன் பேசணும் அப்படின்னா, வட்டார மொழி ஆனால் உண்மையில் வந்து வட்டார மொழியில் பேசுகிறத பெருமையாக நினைக்கணும். நீங்கள் வந்து திருநெல்வேலியிலேருந்து பிறந்து வளர்ந்து அப்புறம் வந்து பிழைப்பதற்காக சென்னைக்கு போனாலும் சரி, உங்களுடைய உச்சரிப்பில் உங்களுடைய வட்டார மொழி வாடை அடிக்க வேண்டும். வட்டார மொழியின் சாயல் தெரிய வேண்டும். அது வந்து மிக முக்கியமானது. அப்போ தான் வந்து அது நமக்கு பெருமையை தரும். நாம் நம்முடைய பெருமை நாம் பிறந்த வளர்ந்த பகுதிக்கும் சென்று சேர வேண்டும். நம்முடைய பெருமை நம் குடும்பத்தினருக்கும் பெருமையை தரும் என்பது போல் நமது உறவினர்களுக்கும் பெருமையை தரும். நம்முடைய பெருமை நமது நண்பர்கள் எல்லோருக்குமே அது பெருமை தரும். அதுபோன்று நாம் பிறந்து வளர்ந்த அந்த பகுதிக்கும் பெருமையை தேடி தர வேண்டும். த தமிழ்நாட்டுக்காரன் அப்படின்னு நம்ம தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா அப்படிங்கிறது வந்து வேற்று மாநிலத்தவர்களிடமும் வேறு நாட்டவர்களிடமும் தான் அது சரியானது. தமிழ்நாட்டிற்குள் நான் வந்து ஒரு திருநெல்வேலிக்காரனா என்னை வந்து அடையாளப்படுத்தணும். திருநெல்வேலிக்காரன் அப்படிங்கிற உணர்வு என்னை உணர்வுடன் என்னை வந்து ஒரு திருநெல்வேலிக்கா திருநெல்வேலியில் பிறந்து வளர்ந்தவன் என்பதை வெளிப்படுத்தும் நோக்கோடு இப்படி அதே மாதிரி மதுரைக்காரங்க எல்லாருமே அப்படி தான். அப்புறம் ஸோ அப்புறம் என்னுடைய சொந்த ஊர் எதுவோ அதை சொல்லி, நீங்கள் சொந்த ஊரில் வாழும்போதெல்லாம் ஒரு கிராமத்தில் அந்த மாதிரி வாழும்போது சொந்த ஊரை நம்ம பெருமையாக நினச்சிட்டு பக்கத்து ஊர்க்காரங்கக்கிட்ட நாம் பிறந்து வளர்ந்த அந்த ஊரை வந்து பெருமையாக நினைத்து பெ பெருமைப்படுத்த வேண்டும் என்கிற முனைப்போடு பக்கத்து ஊர்க்காரங்கக்கிட்ட நம்ம செயல்படுவோம். அப்புறம் நாம் பிறந்து வளர்ந்த நம்முடைய தெரு, நமது வீடு இருக்கின்ற அந்த தெருவை வந்து பக்கத்து தெருவினரோடு பக்கத்து தெரு நம்ம தெருவை வந்து பெருமைப்படுத்துகிற நோக்கில் பக்கத்து தெருக்காரங்கக்கிட்ட நம்ம நடந்துப்போம். நம்ம தெருவை நம்ம பெருமையாக நினைப்போம். நம்ம நம்ம அது மாதிரி நம்ம வீட்டை நம்ம பெருமையாக நினைப்போம். அல்லது நம்ம நம்ம ஊரை நம்ம பெருமையாக நினைப்போம். ஆக இப்படி பெருமையாக வெறுமனே வந்து நான் திருநெல்வேலி மட்டும்தான் பெருமை, அதுவும் இன்னும் பயணிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதை அது வந்து எப்படின்னா, நான் வந்து ஒரு பெரிய பரப்பளவு அது திருநெல்வேலிக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பெருமையாக நினைப்பேன். அடுத்தால அப்படி போனால் எங்கள் ஊரை நான் பெருமையாக நினைப்பேன். எங்களுடைய வட்டாரத்தை பெருமையாக நினைப்பேன். எங்கள் ஊரில் எங்கள் தெருவை பெருமையாக நினைப்பேன். இப்படி ஏகப்பட்ட பெருமைகள் இருக்கிறது நமக்கு. அப்படி இது என்ன அப்போது இது எல்லாம் என்னென்னா, என் என்னுடையது என்பதை உரிமை கொண்டாடுகிற அந்த உணர்வு. இது என்னுடைய வீடு, என்னுடைய ஊர், என்னுடைய தெரு அப்படிங்கிற மாதிரி என்னுடைய மாவட்டம், அப்படிங்கிற அந்த உணர்வு வந்து நாம் இழந்துடக்கூடாது. வட்டார மொழியில் பேசுவதை நம்ம வந்து தாழ்வாக நினச்சோம் அப்படின்னா, நாம் வந்து நம்ம நாம் பிறந்த வளர்ந்த ஊரையே தாழ்வாக நினைப்போம். அப்போ வந்து என்ன ஆகும்னா, அந்த என்னுடையது என்னுடையது அப்படிங்கிற அந்த உணர்வை நாம் இழந்துருவோம். அப்போ நம்ம குழம்பு குழம்பிடுவோம். என்னுடையது என்னுடையது அப்படிங்கிற அந்த அதுலேருந்து தான் விரிவடையணும். இப்போ நான் தமிழ் அப்போ நான் சுருங்கிடுவேன் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. ஏன்னா அது விரிவடை அங்கே அது ஒரு புள்ளியிலிருந்து விரிவடைந்து கொண்டே செல்லும். என்னுடைய வீடு, என்னுடைய அறை, என்னுடைய வீட்டில் என்னுடைய அறை, நான் வசிக்கின்ற அந்த சிறிய அறை, அங்கிருந்து அது விரிவடைந்து என்னுடைய வீடு, என்னுடைய குடும்பம், என்னுடைய தெ என்னுடைய கூட்டு குடும்பம், என்னுடைய தெரு, என்னுடைய ஊர், என்னுடைய வட்டாரம், என்னுடைய மாவட்டம், என்னுடைய மாநிலம் அப்படின்னு அது என்னுடைய மாநிலம், என்னுடைய நாடு, என்னுடைய கண்டம். ஆசியா கண்டம்னா பெருமையாக இருக்கும். ஏன்னா அது ந நம்முடைய கண்டமாக இருக்கிறது. அது பிற கண்டங்களோடு ஒப்பிடும் பொழுது ஆசியா கண்டத்தின் சிறப்பு என்னவாக இருக்கும் என்று நாம் தெரிந்து கொள்ள ஆசைப்படுவோம். நம்முடைய கண்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்போ அது மாதிரி பிற கோள்களோடு ஒப்பிடும்போது நமது பூமி எந்த வகையில் சிறப்பானது. அப்போ இதெல்லாம் எங்கேருந்து வரும்னா, நான் எனது என்கிற அந்த உரிமை சார்ந்த உணர்வுகளிலிருந்து வருகிறது. என்னுடைய குடும்பம், எனது பிள்ளை, எனது தெரு, எனது குடும்பம், கூட்டு குடும்பம், எனது நண்பர்கள், எனது உறவினர்கள், என்னுடைய மொழி. இது இந்த உணர்வை வந்து நாம் இழந்துடவே கூடாது. அது எப்போ இழக்கிறோம் அப்படின்னா, நம்முடைய தாய்மொழியையும் நம்முடைய தாய்நாட்டையும் நம்ம வந்து தாழ்வாக நினைக்கும் போது, சிறுமையாக நினைக்கிறது நினைக்கும் போது, தாய்நாட்டில் வாழ்வதை சிறுமையாகவும், தாய்மொழியில் பேசுவதை சிறுமையாகவும், வட்டார மொழியில் பேசுவதை சிறுமையாகவும் நினைக்கும்போது நமக்கு வந்து என்ன ஆகுது, நமக்கு வந்து நான் எனது என்கிற உணர்வு என்பது இல்லாமல் போய்விடுகிறது. நாடோடி ஆகிடுறோம். அப்போ வந்து நமக்கு வந்து நம்ம ந ஒரு புறக்கவர்ச்சிக்கு ஆளாயிடுவோம். புறக்கவர்ச்சின்னா என்னென்னா, ஒரு இப்போ வந்து ஒருத்தர் வந்து தன்னுடைய குடும்பத்தை கவனிக்காமல் ஊரில் உள்ளவங்க நல்லா புகழ்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஊரில் உள்ளவங்கள கவனித்தா எப்படி இருக்கும், ஊரில் உள்ளவங்களுக்காக உழைச்சா எப்படி இருக்கும்? அது மாதிரி ஒரு நம்ம என்னுடையது என்னுடையதை நான் தாழ்வாக நினைக்கும் பொழுது வேறு ஒரு புறக்கவர்ச்சிக்கு அடிமையாகி அந்த மாதிரியான ஒரு மனநிலை. அப்போ பாசம்லாம் எல்லாம் போலித்தனம் ஆகிடும். அதனால் எப்போவுமே வந்து வட்டார மொழி மீது நம்ம ஒரு பற்றுதல் வைத்திருக்க வேண்டும். வட்டார மொழி வழக்கு மீது ஒரு பற்றுதல் இருக்க வேண்டும். வட்டார மொழி வழக்கை நாம் நமது வாழ்க்கையில் மீட்டெடுக்க வேண்டும். தாய்மொழியில் பேசுவதை பழக்கப்படுத்த வேண்டும். தாய்மொழியையே நாம் மீட்டெடுக்க வேண்டிய நிலைமையில் இருக்கிறோம். ஆங்கில மொழி ஆதி ஆதிக்கத்தினால் நல்லா நிறைய பேர் ஆங்கிலத்தில் தான் பேசுகிறாங்க. நிறைய நேரம் ஆங்கிலத்தில் தான் பேசுகிறாங்க. அப்படி இருக்கும்போது நல்ல வேளை எனக்கு ஆங்கிலம் தெரியலை, ஆங்கிலம் வரல அப்படின்னு நான் பெருமைப்பட்டுக்கிறேன். ஏன்னா அதனால தான் நான் தமிழ் பேசுகிறேன். சப்போ நான் ரொம்ப சாதாரண மனிதன் மனிதர்களாக மனிதனில் ஒருவராக நான் இருக் இருக்கிறேன். அதனால தான் எனக்கு ஆங்கிலம் தரவே தெரிய அதிகமாக தெரியாது. அதனால தான் நான் தமிழ் அதிகமாக பேசுகிறேன். ஒருவேளை எனக்கு ஆங்கிலம் சற்று அதிகமாக தெரிந்திருந்தால் நான் அதிகமாக ஆங்கிலம் கலந்து தான் பேசியிருப்பேன். தமிழை குறைவாக பயன்படுத்தி இருந்திருப்பேன். அப்பொழுது எனக்கு என நான் எனது என்கிற உணர்வு இல்லாமல் போயிருக்கும். அது மாதிரி இந்த ஆங்கில மொழி மோகம் உள்ளவங்கள பாருங்கள், அவங்களுக்கு தாய்நாட்டு பற்றே இருக்காது, தாய்மொழி பற்று இருக்காது, ஒரு தன்னுடைய குடும்பத்தின் மீது பற்று இருக்க இருக்க வாய்ப்பு இல்லை. தாய்நாட்டு பற்று, தாய்மொழி பற்று, அப்புறம் வந்து அவங்க சொந்த ஊர் மீது பற்று இருக்காது. ஆங்கில மொழி அவங்க அமெரிக்காவில் குடியேறணும்னு ஆசைப்படுவாங்க. அப்போது இந்த தாய்மொழி பற்று தான் என்ன எதை கொண்டுக்குன்னா, என்னுடைய வீட்டில் என்னுடைய அறை, என்னுடைய ஆடைகள், நான் பயன்படுத்துகிற பொருட்கள், அப்புறம் என்னுடைய பொருட்கள் அப்படின்னு ஆரம்பித்து இது என்னுடைய குடும்பம், என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய குடும்பம், என்னுடைய குடும்பம், என்னுடைய கூட்டு குடும்பம், என்னுடைய சமூகம், என்னுடைய தெரு, எனது உறவினர்கள், எனது நண்பர்கள், என்ன என்னுடைய தெரு, என்னுடைய ஊர், என்னுடைய வட்டாரம், என்ன என என்னுடைய பக்கத்து ஊர், எனது ஊரில் உள் ஊரிற்கு பக்கத்தில் உள்ள ஊர், இது எல்லாமே. அப்புறம் வந்து என்னுடைய வட்டாரம், என்னுடைய மாவட்டம், அப்புறம் என்னுடைய த என்னுடைய மாநிலம், என்னுடைய நா அப்போது அந்த உணர்ச்சிங்கிறது விரிவடைஞ்சிக்கிட்டே போகும். அப்போ நான் எனது என்பது நம்மை சுருக்கி விடாது. சரி, ஆங்கில மோகம் உள்ளவங்ககிட்ட இதெல்லாம் இருக்கவே இருக்காது. என்னென்னா இவங்க இவங்க வந்து என்னுடைய ஊர், இவங்களுக்கு என்னுடைய குடும்பங்கிற உணர்வு கூட இவங்களுக்கு இல்லாமல் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இவர்களுக்கு அவர்கள் அவர்களுடைய ஊர் மீது பற்றுதல் இருக்காது. அதனால் என்ன பண்ணுவாங்க, ஆங்கில மொழி மோகம் இல்லாதவங்க உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, ஊ தன்னுடைய சொந்த ஊரில் வசிக்காமல் வேறு எங்கேயோ வசிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஒரு அமெரிக்காவில் குடியேற வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். அந்த ஆங்கில மொழி மோகத்தினால், அந்நிய அந்நிய மோகத்தினால். அந்நிய மோகம் உடையவர்கள் வந்து தன்னுடைய தனது தனது அடையாளங்களை கேவலமாக நினைப்பாங்க, தரக்குறைவாக மதிப்பிடுவாங்க, தாழ்வாக நினைப்பாங்க, தன்னுடைய மொழியை தாழ்வாக நினைப்பாங்க. அந்த மாதிரி அமெரிக்காவுக்கே போயிட்டாக்கா வந்து அங்கே ஆங்கிலத்தை ஈஸியாக பேசிடலாம் தன்னுடைய பிள்ளைகள் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி அவங்க வந்து பார்த்திங்களா, ஒரு ஒரு தாய்நாட்டு பற்று, தாய்மொழி பற்றே இல்லாமல் போய்விடும். அந்த வட்டார அந்த தாய்மொழி பற்று இல்லாமல் போகும்போது, தாய்மொழியில் பேசுவதை தாழ்வாக நினைக்கும்போது அதை நல்லா புரிஞ்சுக்கணும்.